கடலில் வலை வீசிய மீனவர்கள், அதிர வைத்த இரண்டு உருவங்கள், துப்பட்டாவில் சிக்கிய தடயம். புள்ளைய யாராச்சும் எழுப்புங்களேன், நெஞ்சை ரணமாக்கும் தாயின் கண்ணீர். திருவொற்றியூர் எண்ணூர் கடல் பகுதி மிகவும் ஆழமானது என்பதாலும் கூர்மையான கருங்கற்கள் அதிகம் இருப்பதாலும் அந்த பகுதியில் பொதுமக்கள் குளிக்க போலீசார் தடை விதித்துள்ளனர். இருப்பினும் மாலை நேரங்களிலும் விடுமுறை நாட்களிலும் பொதுமக்களும் காதலர்களும் நண்பர்களும் இங்கு வந்து பொழுதை கழித்து செல்வார்கள். இந்த நிலையில் திருவொற்றியூர் பகுதியில் உள்ள கடற்கரையில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றனர். அப்போது இரண்டு உடல்கள் மிதப்பதைக் கண்டு அதிர்ந்து போயுள்ளனர். இதையடுத்து இரண்டு உடல்கள் கடலில் மிதப்பதாக மீன் பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் காவல்துறைக்கும் தீயணைப்பு துறைக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மீனவர்கள் உதவியுடன் சிறிய படகில் கடலுக்குள் சென்றனர். அங்கு கடலில் மிதந்து கொண்டிருந்த இரண்டு சிறுவர்களின் உடல்களையும் மீட்டு விசாரணையை தொடங்கினர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணைகள் 14 வயதுள்ள ஸ்ரீசாந்த் மற்றும் 15 வயதான சந்தியா என்பது தெரிய வந்தது. இருவரும் கையில் ஷாலை கட்டிக்கொண்டு கடலில் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இதற்கான காரணம் எதுவும் தெரியவில்லை என சொல்லப்படுகிறது. இருவரும் மாதாவரம் பால் பண்ணை காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் வசித்து வருகிறார்கள் எனவும் போலீசார் விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. இவர்கள் இருவரையும் காணவில்லை என்று வெள்ளிக்கிழமை காலை போலீசில் அவர்களது பெற்றோர் புகார் அளித்திருந்த நிலையில் இருவரும் திருவொற்றியூர் பகுதியில் உள்ள கடற்கரையில் கடலில் குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கையில் துப்பட்டாவால் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு குதித்திருப்பது தொடர்பாக போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இதையடுத்து இருவரின் உடலும் உடற்கூறு ஆய்விற்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு திருவொற்றியூர் போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். முன்னதாக சிறுவர்களின் சடலங்களை அடையாளம் காண குடும்பத்தினர் கடற்பகுதிக்கு அழைத்து வரப்பட்டனர். அப்போது பெற்றோர் ஒருவர், ஐயோ என் புள்ளைய யாராச்சும் எழுப்புங்களேன் என கதறிய குரல் எல்லோரையும் கண்ணீர் விட வைத்தது. இரண்டு சிறுவர்கள் கடலில் குதித்து மர்மமான முறையில் உயிர் இழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எழுந்தா ஏத்துக்க முடியாது. அது
<laughs>
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.